ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். இதை தண்ணியில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு வெந்தயக்கீரையை தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது கூட ஒரு கொத்து கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதோட 1 இன்ச் பட்டை சேர்த்துக்கலாம். 2 லவங்கம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கசகசா இருந்ததுன்னா அதை கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இது கூட 2 பச்சை மிளகாவை சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட நட்சத்திரப்பூ, ஜாதி பத்திரி, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட நீள நீளமாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வர முடியும் வதக்கி எடுக்கணும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஊற வச்ச அரிசியை நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பிரியாணி அரிசி கூட எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வெந்தயக்கீரை பலாவுக்கு அந்த அரிசி நல்லா இருக்காது. அதனால் புழுங்கல் அரிசி அப்படி இல்லைன்னா ஜீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு 2 விசில் விட்டால் நல்லா சாதம் பளபளன்னு வந்துடும். இந்த சாதத்தை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. கடைசியாக நெய் வேணும்னா கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான வெந்தயக்கீரை பலாவ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.